இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களேயான புத்தம் புதிய சூப்பர் ஹிட் திரைப்படம்.
My name is Raghavan, Deputy Commissioner of Police, Chennai.
அவன் கண் எனக்கு வேணும்.
வரும் செவ்வாய் மாலை 6 மணிக்கு கமல்ஹாசன், ஜோதிகா, கமாலினி முகர்ஜி, பிரகாஷ் ராஜ் நடித்த கேஸ்ட்ரால் ஆக்டிவ் வழங்கும் வேட்டையாடு விளையாடு புத்தம் புதிய சூப்பர் ஹிட் திரைப்படம்.
சின்ன பசங்களா யார்கிட்ட விளையாடுறீங்க? என் கூட பகன என் கூட வந்து மோதுற.
சர்ஜிக்கல் அதை யூஸ் பண்ண தெரிஞ்சவன் தான் பண்ணிருக்கான்.
I'm a doctor. I'm the best in the world.
யார்ட்டையாவது பேசணும் போல இருக்கு.
எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அவனுங்க வேஸ்ட் சார். அவனை கண்டுபிடிக்க
அவனுக்கு நம்ம யாருன்னு காட்டணும்.
இவங்க எல்லாரையும் கொன்னது ஒரே ஆள் தான்.
நம்ம சந்திச்சு 2 hours தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ்?
2 மினிட்ஸ்லயே சொல்லிருப்பேன்.
பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாளே.
திரைப்படத்தை உடன் வழங்குவோர் பியர் சோப்.